போட்டிருக்கிற வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனரு. ரீஎஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஒரு அறுபது பைசாக்கு மேலே இருக்கும். டயர்லாம் குட் கண்டிஷனாக தான் இங்கே இருக்குது. இருக்கிற கண்டிஷன் வண்டியோட விலை ஃபைனலாக ஒன்றரை கேட்டாங்க, ஒரு ஒன்று நாற்பதுக்கு எடுத்து தரலாம். வண்டி சுத்தமாக. போட்டிருக்கிற வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனரு. ரீஎஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஒரு அறுபது பைசாக்கு மேலே இருக்கும். டயர்லாம் குட் கண்டிஷனாக தான் இங்கே இருக்குது. இருக்கிற கண்டிஷன் வண்டியோட விலை ஃபைனலாக ஒன்றரை கேட்டாங்க, ஒரு ஒன்று நாற்பதுக்கு எடுத்து தரலாம். வண்டி சுத்தமாக.